செயற்கை நுண்ணறிவு நம்ப முடியாத வேகத்தில் முன்னேறி வருகிறது. நாம் வேலை செய்யும் விதம், தொடர்பு கொள்ளும் விதம் மற்றும் வாழும் விதத்தை வடிவமைக்கிறது. ஆனால் அனைத்து ஏஐயும் சமமாக உருவாக்கப்படுவதில்லை. AI வளர்ச்சியில் மூன்று முக்கிய நிலைகள் உள்ளன. செயற்கை நுண்ணறிவு AI, செயற்கை பொது நுண்ணறிவு AGI மற்றும் செயற்கை சூப்பர் நுண்ணறிவு ASI. அவற்றுக்கிடையேயான முக்கிய வேறுபாடுகள் என்ன? AGI அடைவதற்கு நாம் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறோம்? மனித திறனுக்கு அப்பாற்பட்ட ஒரு நுண்ணறிவான ASI உருவாக்கினால் என்ன நடக்கும்? AI பரிணாம வளர்ச்சியின் அற்புதமான உலகத்தை ஆராயும் போது காத்திருங்கள். செயற்கை நுண்ணறிவு AI என்றால் என்ன? முதல் கட்டம் செயற்கை நுண்ணறிவு அல்லது AI. இது பொதுவாக மனித நுண்ணறிவு தேவைப்படும் குறிப்பிட்ட பணிகளை செய்யக்கூடிய அமைப்புகளை குறிக்கிறது. ஏஐயில் பேச்சு அங்கீகாரம், பட செயலாக்கம், பரிந்துரை வழிமுறைகள் மற்றும் அரட்டை போட்கள் போன்ற தொழில்நுட்பங்கள் அடங்கும். இருப்பினும் AI குறுகியது. இது முன்னரே வரையறுக்கப்பட்ட பணிகளில் மட்டுமே சிறந்து விளங்க முடியும். எடுத்துக்காட்டாக, நெட்ஃபிளிக்ஸில் திரைப்படங்களை பரிந்துரைக்கும் AI ஒரு காரை ஓட்டவோ அல்லது நோய்களை கண்டறியவோ முடியாது. இதற்கு உண்மையான புரிதல் மற்றும் தகவமைப்பு இல்லை. ஏஐக்கான எடுத்துக்காட்டுகள் பின்வருமாறு: சிரி, அலெக்சா மற்றும் கூகுள் அசிஸ்டன்ட் போன்ற மெய்நிகர் உதவியாளர்கள், சாட்ஜிபிடி மற்றும் வாடிக்கையாளர் சேவை AI போன்ற அரட்டை போட்கள், முக அங்கீகாரம் மற்றும் சுயமாக ஓட்டும் கார் வழி செலுத்தல் அமைப்புகள். செயற்கை பொது நுண்ணறிவு AGI என்றால் என்ன? இப்போது அடுத்த கட்டத்திற்கு செல்வோம். செயற்கை பொது நுண்ணறிவு அல்லது AGI. AGI என்பது மனிதனைப் போன்ற அறிவாற்றல் திறன்களைக் கொண்ட ஒரு அமைப்பாகும். குறிப்பிட்ட பணிகளில் நிபுணத்துவம் பெற்ற இன்றைய ஏஐயை போலல்லாமல் AGI ஒரு மனிதனைப் போலவே சிந்திக்கவும், கற்றுக்கொள்ளவும், புதிய சவால்களுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளவும் முடியும். உதாரணமாக, ஒரு AGI ஒரு விஷயத்தில் மட்டும் சிறந்து விளங்காது. அது புதிய திறன்களை கற்றுக்கொள்ளலாம், படைப்பாற்றல் சிக்கல்களை தீர்க்கலாம், உணர்ச்சிகளை புரிந்து கொள்ளலாம். ஏஜிஐயை உருவாக்கினால் அறிவியல், மருத்துவம் மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் புரட்சியை ஏற்படுத்தும். ஆனால் நாம் இன்னும் அங்கு இல்லை. AGI இன்னும் கருதுகோளாகவே உள்ளது. மேலும் அதை உருவாக்குவது பெரிய சவால்களை முன்வைக்கிறது. மனிதர்களைப் போல உலகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஏஐயை உருவாக்க விஞ்ஞானிகள் முயற்சி செய்கிறார்கள். ஆனால் உண்மையான AGI அடைவதில் இருந்து நாம் இன்னும் வெகு தொலைவில் உள்ளோம். செயற்கை சூப்பர் நுண்ணறிவு ASI என்றால் என்ன? இறுதி மற்றும் மிகவும் மேம்பட்ட நிலை செயற்கை சூப்பர் நுண்ணறிவு அல்லது ASI. இங்குதான் AI அனைத்து வழிகளிலும் மனித நுண்ணறிவை மிஞ்சும். படைப்பாற்றல், தர்க்க ரீதியாக, உணர்ச்சி ரீதியாக கூட. ASI சிக்கலான உலகளாவிய சவால்களை கற்பனை செய்ய முடியாத வேகத்தில் தீர்க்க முடியும். இது மருத்துவம், காலநிலை மாற்றம் மற்றும் விண்வெளி ஆய்வு ஆகியவற்றில் அற்புதமான கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்கும். இருப்பினும் இது குறிப்பிடத்தக்க கவலைகளையும் எழுப்புகிறது. ஒரு ASI அமைப்பு சுய விழிப்புணர்வு பெற்று அதன் சொந்த இலக்குகளை உருவாக்கினால் அது மனிதகுலத்தை எப்படி பார்க்கும்? அது நம்மை நட்பாக பார்ப்பதா அல்லது தடைகளாக பார்ப்பதா? அதனால்தான் ஆராய்ச்சியாளர்கள் AI பாதுகாப்பு மற்றும் நெறிமுறைகளை வலியுறுத்துகிறார்கள். AI முதல் AGI வரை ASI வரை பயணம். இப்போது நாம் இன்னும் குறுகிய AI சகாப்தத்தில் இருக்கிறோம். ஏஜிஐக்கான மாற்றம் மிகவும் சிக்கலானது. இயந்திர கற்றல், நரம்பியல் அறிவியல் மற்றும் கணினி சக்தியில் பாரிய முன்னேற்றங்கள் தேவை. சில நிபுணர்கள் சில தசாப்தங்களுக்குள் AGI அடைவோம் என்று நம்புகிறார்கள். மற்றவர்கள் அது பல நூற்றாண்டுகள் ஆகலாம் என்று நினைக்கிறார்கள். ஏஎஸ்ஐயை பொறுத்தவரை அதன் வருகை முற்றிலும் ஊகமானது. சிலர் அது ஒருபோதும் நடக்காது என்று நம்புகிறார்கள். மற்றவர்கள் AGI உருவாக்கப்பட்ட பிறகு அது விரைவாக வெளிப்படும் என்று எச்சரிக்கிறார்கள். இந்த கருத்து புத்திசாலித்தனமான வெடிப்பு என்று அழைக்கப்படுகிறது. அங்கு ஒரு AGI தொடர்ந்து தன்னை மேம்படுத்திக் கொள்கிறது. அது அனைத்து மனித நுண்ணறிவையும் மிஞ்சும் வரை. நெறிமுறை கவலைகள் மற்றும் AI பாதுகாப்பு.
நாங்கள் மிகவும் மேம்பட்ட AI நோக்கி நகரும்போது நெறிமுறை கவலைகள் முக்கியமானதாகின்றன. AGI மற்றும் ASI மனித மதிப்புகளுடன் ஒத்துப்போவதை எவ்வாறு உறுதிப்படுத்துவது? AI தீங்கு விளைவிக்கும் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுவதை எவ்வாறு தடுப்பது? AI தொழில்நுட்பத்தை முன்னேற்றுவது போலவே AI பாதுகாப்பு வழிமுறைகளை உருவாக்குவதும் முக்கியம் என்று நிபுணர்கள் வாதிடுகின்றனர். AI கட்டுப்பாடு, வெளிப்படைத்தன்மை மற்றும் சீரமைப்பு போன்ற கருத்துக்கள் தீவிரமாக விவாதிக்கப்படுகின்றன. எனவே சுருக்கமாக கூறுவோம், AI என்பது இன்று நம்மிடம் உள்ளது, சக்தி வாய்ந்தது, ஆனால் வரம்புக்குட்பட்டது. AGI மனித நுண்ணறிவுக்கு ஈடாக இருக்கும் மற்றும் பல தொழில்களில் புரட்சியை ஏற்படுத்தும். ஆனால் அது இன்னும் ஒரு முன்னேற்றத்தில் உள்ளது. ASI எப்போதாவது உருவாக்கப்பட்டால் நாம் கற்பனை கூட செய்ய முடியாத வழிகளில் மனித நுண்ணறிவை மிஞ்சும். AGI மற்றும் ASI அடைவோமா என்பது மட்டுமல்ல, அவற்றுடன் வரும் சவால்களை எவ்வாறு நிர்வகிப்போம் என்பதுதான் கேள்வி. AI நமது சிறந்த கருவியாக இருக்கலாம், அல்லது நமது மிகப்பெரிய ஆபத்து. அதன் வளர்ச்சியை பொறுப்புடன் வழிநடத்துவது மனிதகுலத்தின் கையில்தான் உள்ளது. AGI மற்றும் ASI பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்ன? நம் வாழ்நாளில் அவற்றை அடைவோம் என்று நினைக்கிறீர்களா? கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மேலும் AI Evolution like செய்யவும், குழு சேரவும், அறிவிப்பு மணியை அழுத்தவும் மறக்காதீர்கள்.